Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸான Doctor Stone season four episode எயிட்டை தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் காமிக்கக்கூடிய ஆக்ஷன் சீனில் எல்லாத்தையுமே நமக்கு பொறுமையாக காமிச்சாலுமே கூட எல்லாமே லாஜிக்கலாகவும் அண்ட் ஸ்பிளிட் செகண்ட்லேயும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கும். அண்ட் ஸ்டான்லி ஒரு ஹையர் ஆர்மி ஆஃபீஸருங்கும் போது அவனுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone science future season four episode eight. So ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தான் கல்லில் இருந்து வெளியே வராங்க. ஆல்ரெடியே இவர்கிட்ட ஹைப்பத்தட்டிக்கலாக கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அப்போ எடுத்தோடனே நான் அந்த வேர்ல்டில் வெப்பனை மேக் பண்ணுவேன் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்பான். ஆனால் வெளியே வந்ததும் மற்றவங்கெல்லாம் கல்லாக இருக்காங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவன் இருந்த இடத்துல சாயிலில் ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஸோ நைட்ரிக் ஆசிட் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன். ஸோ கொஞ்சம் தூரத்துக்கு தள்ளி நடந்து போய் பார்க்கும்போது அந்த இடத்துலையும் ஒரு கேவ் இருக்குது, அதுலேயும் வந்துட்டு நைட்ரிக் மினரல்ஸ் இருக்குது அப்படின்னா நான் நினச்சது சரிதான், நைட்ரிக் ஆசிட் தான் எங்களை வெளியே கொண்டு வந்திருக்கு அப்படின்னு நைட்ரிக் ஆசிடை அவங்களோட தலையில ஊத்துறான். அவங்களோட ரிவைவல் ஃப்ளூயிட் மாதிரி இன்ஸ்டன்டாலாம் அவங்க ரிவைவல் ஆகல, அவங்க ரிலீஸ் ஆக ரொம்பவே டைம் எடுக்குது. சுற்றி இருக்கிற பாறைங்க, கல் அண்ட் பில்டிங்ஸ் எல்லாம் அழிஞ்சு போயிருக்கிறத பார்க்கும்போது பலாயிரம் வருஷம் போயிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு ஜனா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான். ஸ்டான்லி பாக்கெட்குள்ள சிகரெட் எடுக்கலான்னு பார்க்கும்போது எல்லாம் ஏன்ஷியன் ரெலிக்கா மாறிடுச்சு, சிகரெட்லாம் அந்த காலத்துல கிடையாதுன்னு ஜனா சொல்றான்.
அது
இப்போ நம்ம என்ன பண்ணணும்னு ஸ்டான்லி கேட்கவும் ஒரு காலத்துல ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, ஹியூமானிட்டி எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் சயின்ஸ் மேல ஆர்வம் இருக்கிற ஒருத்தன் வேர்ல்டோட எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட நினைப்பான்னு. ஸோ இந்த ஸ்டோனேஜ் வேர்ல்ட்ல சயின்ஸை யார் ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பண்றாங்களோ அவங்க தான் கிங்குன்னு ஜனா சொல்றான். யாரெல்லாம் கான்சியஸா இருக்காங்களோ அவங்க மேல அந்த நைட்ரிக் ஆசிடை ஊத்துறாங்க. பட் ஊத்துன உடனே எல்லாம் எல்லாரும் ரிவைவ் ஆகல, ஒவ்வொருத்தங்களும் வேற வேற டிஃப்ரெண்ட் டைமிங்ல தான் வந்து ரிவைவ் ஆகுறாங்க. ஸ்டான்லி சொன்ன ஆர்டர் படி நம்ம முழிச்சிருந்ததுனால திரும்ப உயிரோட வந்துட்டோம். அங்க இருந்த ஸ்டாஃபோ ஸ்டான்லியோட ஆர்டர் கேட்டிருப்பாங்க. ஸோ எல்லார் மேலேயும் இதை ஊத்தி பார்க்கலாம்னு ட்ரை பண்ணி பாக்குறாங்க. மிஸ் லூனா அப்படின்னு சொல்லி இப்போ கல்லில இருந்து அவன் வெளியே வரும்போது வாய்க்குள்ள ஏதோ சிக்கி இருக்கு. அவன் அதை வெளியே துப்புறான். பார்த்தா அவன் வச்சிருந்த அந்த ரிங்கு தான் ஆயிரம் வருஷம் ஆக்கியும் அந்த ரிங்குக்கு எதுவும் ஆகல, அவன் வாய்க்குள்ள அது ஒரு டைம் கேப்சூல் மாதிரி ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு எல்லாரும் பார்க்கும்போது இது ஒரு பிளாட்டினம் ரிங் ஆச்சு, இதை வச்சு நைட்ரிக் ஆசிட் ரெடி பண்ணலாம்னு ஜனம் ஹாப்பி ஆகுறான். ஸ்டோனேஜ் காலத்துல மார்ஷல் ஆர்ட்ஸ் தெரிஞ்ச ஒருத்தர் ரிவைவ் ஆனா அவன் தான் அந்த வேர்ல்டுக்கே கிங்கா இருப்பான். பட் பிளாட்டினம் நம்ம கையில இருக்கும்போது ஈஸியா கன் பவுடர் ரெடி பண்ணலாம், இதை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு நமக்கு நிறைய மக்கள் தேவைன்னு சொல்லி எல்லார் மேலேயும் அதை ஊத்தி பாக்குறாங்க. எல்லா ஸ்டோன்ஸும்லாம் ரிவைவ் ஆகல, பட் கான்சியஸா இருந்த ஒன்னு ரெண்டு பேர் ரிவைவ் ஆகுறாங்க. அமெரிக்கால தான் இருக்காங்கிறதுனால அந்த கான்ஃபீல்டு அந்த இடத்துல தான் இருக்கு. ஸோ அந்த லொகேஷனை தேடி போறாங்க. தண்ணி வசதி இருக்கிற லேக் பக்கத்துல இவங்க எல்லாத்தையும் பில்ட் பண்றாங்க. இந்த ஸ்டோனேஜ் காலத்தோட ஃபர்ஸ்ட் கன் அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி ஸ்டான்லி கிட்ட கொடுக்குறாங்க. அவனும் ஷூட் பண்ணி பார்த்துட்டு பக்காவா ஒர்க் ஆகுதுன்னு சொல்றான். அதுலயே டொபாக்கோ லீவ்ஸோ வளைய வச்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் நோட் பண்றான். இந்த ஃபாரஸ்ட் ஏரியால டொபாக்கோ சூப்பரா விளையும், உன் சிகரெட் ஒன்றும் இனி கனவா இருக்காதுன்னு சொல்லவும் ஸ்டான்லியும் ரொம்ப ஹாப்பி ஆகுறான். ஸ்டான்லிக்கு பிடிச்ச அந்த சிகரெட்டை வந்து ஜனோ செஞ்சு கொடுக்குறான். ஸோ இப்போ கன் பவுடரும் கிடச்சிட்டு சாப்பாடுக்கு கான்ஃபீல்டும் இருக்குது. வேர்ல்டையே நம்ம ஆட்சி செய்யலாம், நம்மளை எதிர்க்க யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஜனா வில்லத்தனமாக சிரிக்கிறான். இப்போ ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரி முடிஞ்ச ரியல் டைமுக்கு வராங்க.
ஜன
ஜனாவும் நீயும் ஒரே நேரத்தில் தான் வெளியே வந்திருக்கீங்க, ரெண்டு பேருக்கும் நைட்ரிக் ஆசிட் கிடச்சிருக்கு, நீ உயிரை எப்படி திரும்ப கொண்டு வர்றதுன்னு யோசிச்சிருக்க.
பட் அவரு உயிர் எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ரியோஸ்பி சொல்றான். அந்த செங்கோக்கு ஜெனோவை தெரியுமா? சரி ஓகே நான் என்னோட மிஷனை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ லூனா அப்படியே வேற லெவல்ல நடந்து போய் டைஜுவை கை காமிக்கலான்னு போய்கிட்டு இருக்கா. நமக்கு ராக்கெட்டை பத்தி மெயில் பண்ணிட்டு இருந்த அந்த ஆள் தான் ஜெனோவா அப்படின்னு டைஜு கேட்கறான். டைஜுவை கை காமிச்சா பட் அடுத்த நிமிஷத்துலயே டைஜுவா அவங்க கொன்றுவாங்க. என்ன பண்றது அப்படின்னு சொல்லி லூனாக்கு கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு.
அவ
கை காமிக்க போறா அப்படின்னு சொல்லி ஸ்டான்லியும் ரொம்பவே ரெடியா நின்னுட்டு இருக்கான். லூனா கொடுத்த இன்ஃபர்மேஷன் வச்சு பார்க்கும்போது சீக்ரெட் வெப்பன் மெடியூசாவா அவனுக்கு கொடுக்கலான்னு சொல்லவும் இப்ப பவரே இல்லைன்னு சொன்னியேன்னு கேட்கவும் ஜனா மாதிரியான சயின்ஸ் ஆளுங்களுக்கு ஒரு புது வெப்பனை பார்த்தா போதும், அதுல இன்ட்ரெஸ்ட் வரும், அது நமக்கு நிறைய டைமையும் கொடுக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
நம்ம இதுலதான் இப்போ
ஸோ நம்ம கிட்ட பெட்ரிஃபிகேஷன் வெப்பன் இருக்குன்னு சொல்லி அவனை பயம் கொடுத்த போறான் அப்படின்னு சொல்லி ரியோஸ்வியும் நம்ம ஹீரோ பிளானை புரிஞ்சுக்கிறான். டாக்டர் டைச்சோ என்னோட விரலை காமிச்சா அவன் கதை முடிஞ்சுது அண்ட் என் மிஷனும் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி லூனா கை காமிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நிக்கிறா. சீக்கிரம் அவளோட காயத்துக்கு ட்ரீட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டைஜு தான் வந்ததுல இருந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பான். கொல்றதா அப்படின்னு வா யோசிச்சுட்டு வர தூக்கியா வா மூக்குக்குள்ள விட்டுறதா, என்னால முடியாது அப்படின்னு வா சொல்லிட்டு அட்லீஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டுமாச்சும் கொடுப்போம் அப்படின்னு.
தென்
செங்கோன்னு ஒருத்தனுக்கு ஜெனோவை தெரியுமா, ஜெங்கோ செங்கோ அப்படின்னு வா லிப் மூமெண்ட்டை வச்சு ஆப்போசிட் ஆளுங்க அவளை புரிஞ்சுக்கிறாங்க.
ஏ
சிக்னல் கொடுக்குறாளே அப்படின்னு ரியோஸ்வியோ பாக்குறான். லோனா ரிஸ்க் எடுத்து இதை சொல்றாங்கன்னா முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஜெனோவை கான்டாக்ட் பண்ணி லோனா முக்கியமான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கா, அது ஜெங்கோ அப்படின்னு சொல்லவும் ஏதோ ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஒர்க் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட்டர் நம்ம ஹீரோ கிட்ட சொல்றா.
அந்த
பட் அது என்ன மெசேஜ்ங்கிறது உங்களுக்கு கிளியரா கேட்கல. மெசேஜை என்கிரிப்ட் பண்ணிருக்காங்க. ஸோ ஆடியோவை நம்மளால கேட்க முடியாதுன்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதை டீக்ரிப்ட் பண்ண முடியாதான் டைஜோ கேட்கவும் ஸ்பெக்ட்ரம் அனலைசர் அதுக்கு தேவை, ப்ராசஸ் ரொம்ப கஷ்டம் நம்ம ஹீரோ சொல்லவும் லோனா இங்க இருந்து ஏதோ சொன்ன அப்புறம் தான் அங்க மெசேஜ் பாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ரியோஸ்வி யோசிக்கிறான். எதிரி நம்மள பாக்குற டிஸ்டன்ஸ்ல தான் எங்கேயோ இருக்காங்க அப்படின்னு ரியோஸ்வி யோசிக்கிறான். இவன் தான் டைஜ்வா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனும் ஷூட் பண்ணலான்னு போகும்போது ஸ்டான்லி ஷூட் பண்ணாத ஸ்டாப் பண்ணு அப்படின்னு சொல்லி ஜெனோ சொல்றான். அந்த டைஜோ அவன் ஒரு டீகாய் தான், உண்மையான அந்த சயின்டிஸ்ட், அவன் பேரு ஜெங்கோ இஷிகாமி செங்கோ அப்படின்னு ஜெனோ சொல்லவோ சரி அவன் அடையாளம் ஏதாச்சும் தெரியுமான்னு ஸ்டான்லி கேட்கறான்.
அப்
ஃபர்ஸ்ட் கால் வந்தப்ப அந்த ஜெங்கோ தான் பேசினா, அவனோட வாய்ஸ் எனக்கு தெரியும் அப்படின்னு ஜெனோ பாக்குறான். நம்ம ஹீரோக்கு கால் பண்ணப்ப எதிரியோ கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ மெசேஜை டீட்டெயிலா சொல்லாத அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லியிருப்பான். இந்த கான்வர்சேஷன் எல்லாத்தையுமே வந்து ஜெனோ ஒரு சிடில வந்து ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கான். அந்த சிடியை எடுத்து இப்போ ப்ளே பண்ணி ஜெங்கோட வாய்ஸை வச்சு அவனோட வோக்கல் கார்டை வச்சு அவனோட ஹைட் என்னன்னு என்னால கால்குலேட் பண்ணி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ஜெனோ இப்போ கால்குலேட் பண்றான். ஆல்ரெடி நான் அவனை நேர்ல பார்த்திருக்கேன், இப்போ மேபி அவன் கொஞ்சம் வளர்ந்துருக்கலாம். அவனோட height five point seven or eight இருக்கும், ஏஜ் நைன்டீன், அவன் ஒரு மேல் அப்படின்னு சொல்லவும் லோனா போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸோட கோடை வச்சு five point seven or eight ஹைட்ல அந்த ஷிப்ல மொத்தமா மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேர்ல யார் என் டார்கெட்டா இருப்பாங்கன்னு யோசிக்கும் போது ஸ்னைப்பர் இருக்கான், எல்லாரும் கூனிங்க அப்படின்னு சொல்லி ரியோஸ்பி கத்துறான். எல்லாரும் எதுக்கு பின்னாடியாச்சும் போய் ஒளிஞ்சுக்கோங்கன்னு சொல்லவும் எல்லாரும் பதறாங்க. போச்சு மாட்டிக்கிட்டோமா, முட்டா லூனா இந்த பக்கம் பார்த்து காமிச்சு கொடுக்காத, இல்ல இல்ல நீ இங்கேயே பாரு, ஏன்னா அந்த சயின்டிஸ்ட் புத்திசாலி மட்டும்தான் ஒன்ன பாப்பான், அடுத்து என் டைரக்ஷனை பாப்பான். இந்த மூணு பேர்ல யார் என் டார்கெட், யார் ஜெங்கோன்னு ஸ்டான்லி பார்க்கும்போது நம்ம ஹீரோ தான் லூனா ஃபேஸை பார்த்துட்டு கரெக்டா இவன் இருக்கிற லொகேஷனை பார்க்கவும் ஸோ இவன் தான் ஜெங்கோவா நம்ம ஹீரோவா அவன் டார்கெட் பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோவை ஃபாஸ்டா ஓடி தப்பிக்க ட்ரை பண்றான். நம்ம ஹீரோ ஒரு இடத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறான். நம்ம ஹீரோ ஜம்ப் பண்ண அந்த பொசிஷனை வச்சு நம்ம ஹீரோ இந்த இடத்துல தான் இருப்பான் அப்படிங்கிறத அவன் கால்குலேட் பண்ணி ஜெனோ அவனை ஷூட் பண்ணலாமா கன்ஃபர்மேஷன் கூடன்னு கேட்கவும் நம்ம ஹீரோ கூட பழகின மொமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஜெனோவும் யோசிச்சு பார்க்கறான். நம்ம ஹீரோவோட கேரக்டரை பத்தி ஜெனோக்கு நல்லாவே தெரியும்.
தெரியும்.
திறமையான ஆளு தான், என் கூட சேர்ந்தா அந்த உலகத்தையே நாங்க ஆட்சி பண்ணலாம், பட் அவன் அதை பண்ண மாட்டான்.
ஸோ அவனை ஷூட் பண்ணிரு அப்படின்னு சொல்லி ஜெனோ ஆர்டர் கொடுக்குறான். நம்ம ஹீரோ அந்த ஷிப்பில் வேற சைடாக ஜம்ப் பண்ணி ஜஸ்ட் டூ செகண்ட்ஸில் வந்து இதெல்லாம் நடக்க போகுது. ஸோ நம்ம ஹீரோவும் அதே டைமிங்கில் ஒரு மாவு எடுக்கிறான். ஸ்டார்ச் மாதிரி தெரியுது. மாவுக்குள்ள டக்குன்னு தண்ணியை கலக்கி நம்ம ஹீரோ அந்த பையன் வந்து நல்லா குலுக்குறான். ஷூட் பண்ண சவுண்ட் கேட்ட அடுத்த செகண்ட் நம்ம ஹீரோ அந்த பேக்கை முன்னாடி வைக்கிறான். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை நான் வீட்லேயே செஞ்சு பார்த்துருக்கேன். ஸ்டார்ச் மாவு கூட நீங்கள் தண்ணியை மிக்ஸ் பண்ணீங்கன்னா அது ஒரு ஃப்ளூயிட் மாதிரி இருக்கும். மெல்ல அசைச்சா லிக்யூடாவோ ஃபோர்ஸாக அட்டாக் பண்ணால் சாலிடாவோ மாறும். பட் இது ஸ்ட்ராங்கான புல்லட் ப்ரூஃப் வெஸ்ட் ஒன்றும் கிடையாது. பட் அதோட ஃபோர்ஸை இது கம்மி பண்ணும். ஸோ என்னதான் இருந்தாலும் நம்ம ஹீரோ மேலே புல்லட் பட்டு ரத்தம் தெறிக்குது. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நீங்க கேட்கலாம் நம்ம ஹீரோ வேற ஏதாச்சும் ஒரு பக்கமா போலாமே அப்படின்னு சொல்லி. பட் ஸ்டான்லி அதுக்கு நம்ம ஹீரோக்கு டைமும் கொடுக்கல. கண்டிப்பா அவன் ஷூட் பண்ணிடுவாங்கிறது நம்ம ஹீரோக்கும் தெரியும். அண்ட் நம்ம ஹீரோவோட ஸ்பைக் மண்டை வர அவன் முடி நீளமா இருக்கிறதுனால லொகேஷனை காமிச்சு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ ஸ்டான்லி இப்போ நம்ம ஹீரோவை ஷூட் பண்ணிட்டா நம்ம ஹீரோக்கும் ரத்தம் வர்ற மாதிரி தான் காமிச்சிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.